வணக்கம், நான் Sutherson Mahesh. 4 மாநிலத்தில் நடந்த 5 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் முடிவுகள் வெளிவந்துருச்சு. அதனுடைய ரிசல்ட்ஸை தான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வெஸ்ட் பெங்கால்ல ஒரு தொகுதி, பஞ்சாப்ல ஒரு தொகுதி, கேரளால ஒரு தொகுதி, குஜராத்ல 2 தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா 5 சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் ஜூன் மாதம் 19ஆம் தேதி தேர்தல் நடந்தது. இன்னைக்கு அதனுடைய முடிவுகள் வெளிவந்திருக்குது. ஸோ யாரு எந்தெந்த தொகுதியில ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். முதலாவது வெஸ்ட் பெங்காலினுடைய காளிகஞ்ச் தொகுதி. இந்த தொகுதியில ஆல் இந்தியா திரிணாமுல் congress கட்சியினுடைய அலிஃபா அஹமத் ஜெயிச்சிருக்கிறாங்க 50,049 வாக்குகள் வித்தியாசத்துல. ஸோ எல்லா தேர்தலுக்கு முந்தைய தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பிலும் இவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தான் வந்திருந்தது. அண்ட் அடுத்தது பஞ்சாபினுடைய லூதியானா மேற்கு, இந்த தொகுதியில ஆம் ஆத்மி கட்சியினுடைய சஞ்சீவ் அரோரா ஜெயிச்சிருக்கிறாரு 10,637 வாக்குகள் வித்தியாசத்துல. ஸோ இந்த தொகுதியில ஆம் ஆத்மி ஜெயிப்பாங்க. ஆனா போட்டி கொஞ்சம் கடுமையா இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் 10,000 அப்படின்ற ஒரு நல்ல ஒரு மார்ஜின்ல இவர் ஜெயிச்சிருக்கிறாரு. இரண்டாவது இடத்துல காங்கிரஸும் மூன்றாவது இடத்துல bjp யும் இருக்கிறாங்க. அந்த வாக்கு வித்தியாசம் அப்படின்றது இரண்டாவது இடத்துக்கும் மூன்றாவது இடத்துக்கும் ஒரு 4000 அப்படின்ற கணக்குல தான் இருக்குது. ஸோ தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுல bjp ஓரளவு வாக்குகள் வாங்குவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அது முடிவுகள் வழியா நம்மளால பார்க்க முடியுது. அண்ட் அடுத்தது கேரளாவினுடைய நிலம்பூர். இங்க காங்கிரசினுடைய ஆரியாடன் ஷவுகத் அவர் தான் ஜெயிச்சிருக்கிறாரு. 11,077 வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்கிறாரு. இரண்டாவது இடத்துல கம்யூனிஸ்ட், மூன்றாவது இடத்துல PV அன்வரும் பிடித்திருக்கிறாங்க. அண்ட் அடுத்தது குஜராத்தினுடைய விசாவதார். இந்த தொகுதியில ஆம் ஆத்மி ஜெயிச்சிருக்கிறாங்க. இந்த தொகுதியிலையும் போட்டி ரொம்ப கடுமையா இருக்கும், மார்ஜின் ரொம்ப கம்மியா இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 17,000 வாக்குகள் வித்தியாசத்துல ஆம் ஆத்மி கட்சியினுடைய இட்டாலியா கோபால் அப்படின்றவர் ஜெயிச்சிருக்கிறாரு. அண்ட் அடுத்தது குஜராத்தினுடைய காடி அப்படின்ற தொகுதி. இந்த தொகுதியில பாரதிய ஜனதா கட்சி தான் ஜெயிப்பார்கள் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. அவங்க தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. ராஜேந்திர குமார் அவர் தான் ஜெயிச்சிருக்கிறாரு. கிட்டத்தட்ட 39,452 வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. bjp ஒரு தொகுதியில ஜெயிச்சிருக்கிறாங்க, ஆம் ஆத்மி 2 தொகுதியில ஜெயிச்சிருக்கிறாங்க, congress ஒரு தொகுதியில ஜெயிச்சிருக்கிறாங்க, திரிணாமுல் congress ஒரு தொகுதியில ஜெயிச்சிருக்கிறாங்க. இந்த 5 தொகுதிகளுக்கு நடந்த இடைத்தேர்தலில். ஸோ இதுதான் வந்துட்டு தேர்தல் முடிவுகள். ஸோ தேர்தலுக்கு பிந்தைய முடிவுகளோடு கம்பேர் பண்ணும் பொழுது கிட்டத்தட்ட எல்லாமே சரியா வந்திருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.